Hi friends, வணக்கம். Welcome to my channel. உலக அரங்குல இந்தியா அப்படின்னு சொன்னதுமே எல்லாரோட ஞாபகத்துக்கும் வர்றது தாஜ்மஹால் தான். காதலோட அடையாளமா சொல்லப்படுற தாஜ்மஹால் ஆக்ரா நகரத்துல அழகான வெள்ளை பளிங்கு கற்கள்னால பல நூறு வருஷங்களா இன்னும் கம்பீரத்தோட நிக்குது. அதே நேரத்துல ஆக்ரால தாஜ்மஹால் அப்படிங்கிற பொக்கிஷம் மட்டும் கிடையாது. ஆக்ரா அப்படிங்கிற கிரீடத்துல இருக்கிற ஒற்றை ரத்தினம் மட்டும்தான் தாஜ்மஹால். அப்படியான இன்னொரு ரத்தினம் தான் ஆக்ரா கோட்டை. இது உலக பாரம்பரிய இடமா யுனெஸ்கோவால தேர்வு செய்யப்பட்ட இடமா இருக்குது. இந்த ஆக்ரா கோட்டையோட வரலாறு பற்றியும் அதோட சிறப்புகளை பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யமுனோத்ரி பகுதியிலிருந்து வர்ற யமுனை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிற ஆக்ரா பகுதியானது மௌரியர்கள், குப்தர்கள், சுல்தான்கள், முகலாயர்கள் அப்படின்னு இந்தியாவோட அதிகப்படியான ஆக்கிரமிப்புகளையும் ஆட்சி மாற்றங்களையும் மகுடங்களையும் நிறையவே பார்த்திருக்குது. காதலுக்கும் கட்டிடக்கலைக்கும் அழியாத சான்றாயிருக்கும் தாஜ்மஹாலுக்கு பக்கத்துல யமுனை நதிக்கரையில இருக்கிறதான் பிரம்மாண்டமான ஆக்ரா கோட்டை. யமுனை நதியின் அலைகள் மதில்களை மோத சிவப்பு மணற்கற்கள்னால பல அடுக்கு அறைகள், மஹால்கள், மசூதிகள், மாடங்கள் அப்படின்னு குறிப்பா பசுமையான முகலாய கட்டடங்களுக்கே உரித்தான கம்பீரத்தோடையும் அழகோடையும் வரலாற்று போர்களை தாங்கி நிற்கும் வடுக்களும் கூடி குழாவி இந்த கோட்டையில நிக்கிற இக்கோட்டைக்கு தான் ஆக்ராவோட செங்கோட்டை அப்படிங்கிற வேறு பேர்களும் இருக்குது. ஆக்ரா கோட்டைக்கு போனா அரசவை கட்டிடம் அப்படிங்கிறத தாண்டி இதுல எண்ணிலடங்கா கதைகளும் அதில் நிறைஞ்ச போர்களும் வென்ற வீரத்தின் மகுடங்களும் சூழ்ச்சிகளும் நிறையவே இருக்கும். பல மன்னர்களை சந்திச்ச கோட்டை அப்படிங்கிறதுனால இங்கிருந்து சரிந்த ஆட்சிகளும் இங்கு திரையாடி கொண்டிருக்கும். முகலாயர்களின் மிக முக்கியமானதும் உறுதியானதுமான கோட்டைகள்ல இந்த கோட்டை முக்கியமா ஒண்ணு. அதனாலேயே இது முகலாய பாணியில உள்ள கலை மற்றும் கட்டிடக்கலையின் ஏராளமான கட்டடங்கள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் நடந்த உலக பாரம்பரியத்தின் ஏழாவது மாநாட்டுல ஆக்ரா கோட்டை உலக பாரம்பரிய இடமா ஏற்கப்பட்டு இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியல்ல முதன் முதலா சேர்க்கப்பட்டுச்சு. ஆக்ரா கோட்டையானது கலாச்சாரம், பாரம்பரியம், தனித்துவம் மறைந்துவிட்டு ஒரு நாகரிகத்திற்கான அடையாளம் அப்படிங்கிற பட்டியலின் அடிப்படையில யுனெஸ்கோவின் மூணாவது விதியின் கீழ் உலக பாரம்பரிய இடமா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. சரித்திரத்துல இடம் பிடிச்ச இந்த ஆக்ரா கோட்டை விரும்பாத பேரரசர்களை வரலாற்றுல இல்ல அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்னைக்கும் இன்னைக்கும் இந்த கோட்டை அதிசயங்கள்னால நிரம்பி இருக்குது. அதே நேரத்துல உலகத்துல எத்தனை எத்தனையோ கோட்டைகள் இருக்க ஆக்ரா கோட்டையின் மீது மட்டும் பேரரசர்களுக்கு ஏன் எவ்வளவு ஆசை? ஏன் அவங்களுக்கு இந்த கோட்டை ரொம்பவே பிடிச்சிருந்தது? எது அவங்கள பரவசப்படுத்தி இருக்கு, எது அவங்கள மயக்கிருக்கு போன்ற கேள்விகளும் இங்க நிச்சயம் எல்லாருக்குமே வரும். பல லட்சக்கணக்கான உயிர் பலிகள், அரியணை மாற்றங்கள், போர்கள் என ஆக்ரா கோட்டை தேடி வராதவங்களே இல்லை. மௌரியர்கள், தொமாரா மரபினர், ஆஜ்மர், குலாம் மரபினர், கில்சிகள், துக்ளக், சையத் லோடி என பல பேரரசர்களுக்கு பின் சுல்தான்களின் வசம் வந்தது டெல்லி.
கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் சிக்கந்தர் லோடி அப்படிங்கிற சுல்தான் தன்னோட தலைநகரை ஃபர்ஸ்ட் டைம் டெல்லியில இருந்து ஆக்ராவுக்கு மாத்திருக்காரு. சுமார் முப்பது வருஷங்கள் இவரோட புடியில இருந்த கோட்டை சிக்கந்தர் லோடியின் மறைவுக்கு அப்புறமா கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழுல அவரோட மகன் இப்ராஹிம் லோடிக்கு கிடைச்சிருக்குது. ஒன்பது ஆண்டுகள் இவரோட கட்டுப்பாட்டுல கோட்டையை வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பானிபட் போர் நடந்துச்சு. இதுல இப்ராஹிம் லோடி முகலாய பேரரசர் பாபர்னால கொல்லப்படுறாரு. அப்போ ஆக்ரா கோட்டையையும் பெருமளவு செல்வத்தையும் கைப்பற்றினார் பாபரின் மகன் ஹேமாயின். உலக புகழ்பெற்ற கோஹினூர் வைரத்தையும் அவர் கைப்பற்றாரு. பாபருக்கு அப்புறம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாவது வருஷம் ஆக்ரா கோட்டையில ஹுமாயூனுக்கு முடிசூட்டப்படுது. பானிபட் போர்ல பாபர்னால இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுவதற்கு முன்பு வரை அவர் இங்க பல்வேறு அரண்மனைகளையும் கிணறுகளையும் மசூதிகளையும் கட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாவது வருஷம் ஆப்கன் சூர் வம்சத்தை சேர்ந்த ஷேர்ஷா கிட்ட ஹுமாயூன் தோல்வி அடைஞ்சதுனால ஆக்ரா கோட்டையை ஆக்கிரமிச்சு அதனை பாதுகாக்க உத்தரவிடுறாரு ஷேர்ஷா. பதினாறு வருஷங்கள் ஷேர்ஷாவின் பாதுகாப்பில் இருந்த இந்த கோட்டையை கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் ஹுமாயூனின் மகன் ஜலாலுதீன் முகமது அக்பர் கைப்பற்றாரு. இதனால கோட்டையானது மறுபடியும் முகலாயர்கள் கிட்டேயே வருது. ஆக்ராவின் அமைவிட முக்கியத்துவத்தை உணர்ந்த அக்பர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டுல இந்த இடத்தை அவரோட தலைநகரமா மாத்துறாரு. அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல சிதைவடையும் நிலையில செங்கற்களாலான கோட்டையை சிவப்பு மணல் கற்களால புதுப்பிக்கவும் அக்பர் உத்தரவிடுறாரு. இதுக்கப்புறம் உட்பகுதி செங்கற்களாலும் வெளி மேற்பரப்புகள் சிவப்பு மணற்கற்களாலும் புதுப்பிக்கப்படுது. தினமும் நாலாயிரம் வேலையாட்கள் அப்படின்னு சுமார் எட்டு வருஷங்கள் வேலையில் ஈடுபட்டு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் சிவப்பு மணற்கற்களால புதுப்பிக்கப்பட்ட கோட்டையை கட்டி முடிச்சாங்க. அரைவட்ட வடிவத்துல இருக்கிற இந்த கோட்டையை இருபத்தோரு புள்ளி நாலு மீட்டர் உயரமுள்ள சுவர் சூழ்ந்திருக்கு. இந்த அரைவட்டம் நான் ஆற்றுக்கு இணையா இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. தொண்ணூத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்புல பரவியில இந்த கோட்டையோட மதில் சுவர் எழுபது அடி உயரமா இருக்குது. சீரான இடைவெளியில கோட்டையை சுத்தி இரட்டை அரண்கள் அமைஞ்சிருக்குது. கோட்டையோட நான்கு பக்கத்துலயும் நான்கு வாயில்கள் இருக்குது. இதுல யமுனை ஆற்றின் முன்னாடி இருக்கிற வாயில் தண்ணீர் கேட் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தடுத்த வாயில்கள் டெல்லி வாயில், லாகூர் வாயில் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல லாகூர் வாயில அமர் சிங் ராத்தோரின் பெயரை தழுவி அமர் சிங் வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி அக்பர் வாயில் அப்படின்னும் அது சொல்லப்பட்டுச்சு. பிரிட்டிஷாரின் ஆட்சியில தான் இதை அமர் சிங் வாயில் அப்படின்னு மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம டெல்லி வாயிலுக்கு உட்புறமா அமைஞ்ச இன்னொரு வாயில் யானை வாயில் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ டெல்லி வாயில் இந்திய அரசுனால பயன்படுத்தப்பட்டு வர்றதுனால கோட்டையை பார்வையிட செல்லும் சுற்றுலா பயணிகள் லாகூர் வாயில் வழியா தான் போறாங்க. இந்தியாவோட கட்டிடக்கலையை பொறுத்த வரைக்கும் ஆக்ரா கோட்டை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன்னா பல்வேறு வகையான கட்டிடக்கலையின் பாணியில கட்டப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்டடங்கள் கோட்டையில இருக்குது.
ஆனா அதுக்குள்ள இருந்த பெரும்பாலான கட்டிடங்கள் வெள்ளை பளிங்கு அரண்மனைகளை கட்டுறதுக்காகவும் பாசறைகளை அமைக்கிறதுக்காகவும் இடிக்கப்பட்டிருக்கு. தற்போது முப்பதுக்கும் குறைவான கட்டடங்கள் தான் மிஞ்சி இருக்குது. அதுல டெல்லி கேட், அக்பரி கேட், அப்புறம் பெங்காலி மஹால் அக்பரோட ஆட்சியில கட்டப்பட்ட கட்டிடங்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அக்பரின் மகனான ஜஹாங்கீர் பெரும்பாலும் லாகூர் அப்புறம் காஷ்மீர்ல தான் இருந்தாரு. இருந்தாலும் அவர் தொடர்ந்து ஆக்ராவுக்கு போய் அந்த கோட்டையில தன்னோட வாழ்நாட்களை செலவழிச்சாரு. அவருக்கு அப்புறம் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டுல ஆக்ராவை ஆட்சி செஞ்ச ஷாஜஹான் இங்க வெள்ளை பளிங்கு அரண்மனைகளை எழுப்பியிருக்காரு. அதுல மோதி மசூதி, நாகினா மசூதி, அப்புறம் மீனா மசூதி ஆகிய மூன்று வெள்ளை பளிங்கு மசூதிகளையும் கட்டியிருக்காரு. இவரோட ஆட்சியை முகலாய மன்னர்கள்லயே பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க வரலாற்று ஆசிரியர்கள். இங்கதான் ஷாஜஹானின் மகனான அவுரங்கசீப் தன்னோட சொந்த தந்தையே எட்டு வருஷங்களா கோட்டையில சிறையில அடைக்கிறாரு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுல ஷாஜஹான் இறந்ததுக்கு அப்புறம் தாஜ்மஹால்ல அவரோட உடம்பு அடக்கம் செய்யறாங்க. அவரோட இறப்புக்கு அப்புறம் ஆக்ரா தன்னோட பிரம்மாண்டத்தையே இழந்துருச்சு. நாற்பத்தி ஒன்பது வருஷங்கள் ஆக்ராவை அவுரங்கசீப் ஆட்சி செய்யறாரு. இவர் காபூல்ல தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் முகலாய பேரரசை விரிவுபடுத்தினாரு. அவரோட ஆட்சியில இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கும் மேல் போர்லயே தான் கழிஞ்சுது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுல சிவாஜி ஆக்ராவுக்கு வந்து அவுரங்கசீப்பை சந்திக்கிறாரு. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல அவுரங்கசீப் மறைவுக்கு அப்புறம் ஆக்ரா கோட்டை ஜாட் அப்புறம் மராட்டியர்கள்னால கைப்பற்றப்படுது. இறுதியா ஆயிரத்தி எண்ணூத்தி மூணாவது வருஷத்துல ஆங்கிலேயர்கள் அதை கைப்பற்றாங்க. தாஜ்மஹால்ல இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற ஆக்ரா கோட்டையின் ஒரு பகுதி இந்திய ராணுவத்தினால இப்போ பயன்படுத்தப்படுது. அந்த பகுதிக்கு பொதுமக்கள் செல்றது தடை செய்யப்பட்டிருக்குது. அதனால அந்த பகுதியை பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த கோட்டை ரொம்பவே பெருசு அப்படிங்கிறதுனால மற்ற இடங்களை பார்வையிடுறதுக்கு கவர்மெண்ட் உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வரலாற்று பின்னணி கொண்ட ஆக்ரா கோட்டையை வாழ்நாள்ல ஒரு முறையாவது பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே வரும். ஒருவேளை இது வரைக்கும் நீங்க இந்த கோட்டையை சுத்தி பார்த்தது இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஆக்ரா கோட்டையை சுத்தி பார்க்கறதுக்கு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.